வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது raasavalli kilangu பால் கிழங்கு. வாங்கோ raasavalli kilangu பால் கிழங்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கிலோ raasavalli kilangu எடுத்திருக்கிறேன். எப்படி கட் பண்ணுறேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அரை கிலோ ப்ரௌன் சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை வேணுமென்றாலும் எடுக்கலாம். ஒரு பெரிய தேங்காய் எடுத்து முதல் பால் தனியாகவும் ரெண்டாம் மூன்றாம் பால் தனியாகவும் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். வறுத்த பாசிப்பயிறு 50 கிராம், சவ்வரிசி 50 கிராம், ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன். நீங்கள் விருப்பமெண்டா போடலாம், போடாமலும் விடலாம். இப்போ நாங்கள் இந்த கிழங்கை கட் பண்ணுவோம். துண்டு துண்டாக கட் பண்ணிட்டு முதல் தோலை சீவி எடுக்க வேணும். தோலை சீவி எடுத்துட்டு ஒருக்கா முதல் கழுவிடுங்கோ, ஏனெண்டா இதில் மண் தன்மை இருக்கும். இப்போ கழுவிட்டன் பாருங்கோ. நான் இன்னொரு சட்டியில் தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த கிழங்கை துண்டு துண்டாக கட் பண்ணி போடுங்கோ. இதில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதனாடி இதை வெட்டிட்டு ஒரு 2-3 தரம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ நாங்கள் இதில் ரெண்டாம் மூன்றாம் பாலை சேர்த்துடுவோம். இதுலேயே பயரை கழுவி வச்சிருக்கிறேன், அந்த பயரையும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இதை இப்போ நாங்கள் அவிய வைக்க போகிறோம். கிழங்கு நல்லா அவியோனும், பயரும் அவியட்டும். மூடி விட்டுடுவோம். இப்போ பாருங்க, கிழங்கு அவிஞ்சு கொண்டு வருது. கிழங்கு நல்லா கரண்டியால் மசிச்சு விட வேணும். அப்போ தான் கிழங்கு கரைஞ்சி வரும். இதில் இப்போ நாங்கள் சவ்வரிசியையும் போட்டு அவிய விட்டுடுவோம். சவ்வரிசியும் அவிய கொஞ்சம் நேரமாகும். நான் தேவையான பொருட்களில் உங்களுக்கு உப்பை காட்ட மறந்துட்டேன். இந்த கிழங்குக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டுடுங்கோ. இனிப்பு சாப்பாட்டுக்கு உப்பு சேர்த்தா இனிப்பு சுவை அதிகமாக காட்டும். இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது கிழங்கெல்லாம். இதில் நாங்கள் இப்போ சீனியை சேர்த்துடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே நாங்கள் முதல் பாலையும் சேர்த்துடுவோம்.
முதல் பால் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கோ, எல்லாம் கரைஞ்சு கிழங்கெல்லாம் பால் கிழங்கு தயாராகிட்டுது. கடைசியாக ஏலக்காய் தூளை போட்டு இறக்கிடுவோம். சுவையான பால் கிழங்கு தயாராகிட்டுது பாருங்கோ. raasavalli paal kizhangu சூட்டோட சாப்பிடவும் நல்லா இருக்கும். ஆற வச்சு மறுநாள் சாப்பிடவும் அல்வா மாதிரி நல்லா இருக்கும். நான் இது இரவு தான் செய்தேன். நான் அடுத்த நாள் காலையில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு, அல்வா மாதிரி இருக்குது. ஒரு சுவையான டெசர்ட் இது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.